விசுவாசம் என்பது ரொம்ப முக்கியமானது. விசுவாசித்தால் நம்ம தேவனுடைய மகிமை பார்க்க முடியும். அவிசுவாசியாக இராமல் விசுவாசியாக இருக்க தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். விசுவாசிக்கிறோம் தேவனுடைய மகிமையை காண்கிறோம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அதே நேரத்தில் தேவனுடைய சித்தம் விஷயங்களை தீர்மானிக்கிறதா இல்லை நம்முடைய விசுவாசம் விஷயங்களை தீர்மானிக்கிறதா என்ற கேள்வி வருகிற பொழுது தேவனுடைய சித்தம்தான் முதலிடம் பெறுகிறது. சில போதல் போதிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறாங்கன்னா, தேவன் உன் வாழ்க்கையில் ரொம்ப பெருசாக செய்ய விரும்பினாலும் உன்னுடைய மனநிலை வேறு விதமாக இருந்தால், உன்னுடைய விசுவாசத்தின் அளவு குறைவாக இருந்தால் அவர் செய்ய நினைத்தாலும் செய்ய முடியாது. அப்போ அதன் வழியாக என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நம்முடைய விசுவாசம்தான் விஷயங்களை தீர்மானிக்குது. தேவனுடைய சித்தம் சில காரியங்களை தீர்மானிக்கிறதுல பின்தங்கி போயிடுது. சமீபத்தில் ஒரு போதகர் வந்து, அவர் விசுவாச போதனையாளராக அறியப்படுகிற ஒரு போதகர் வந்து போதிக்கும் பொழுது அவர் எபேசியர் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 20ஆம் வசனத்தை சுட்டி காட்டுகிறார். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ள கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகி அவருக்கு அப்படி சொல்லுது. இதனுடைய சிம்பிள் மீனிங், எளிதான புரிந்து கொள்ளுதல், நாம் நினைக்கிறதனுடைய எல்லையை தாண்டி, நாம் விரும்புகிற எல்லையை தாண்டி தேவன் என்ன செய்கிறார்? வல்லமையாக நமக்குள்ள கிரியை செய்து நாம் எதிர்பார்க்கிறத விட அதிகமான விளைவுகளை ஏற்படுத்துகிறார். இதுதான். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்னா, இந்த வசனத்துடைய அர்த்தம் அப்படி கிடையாது. அதாவது நாம் நினைக்கிறதுக்கும் நம்ம எண்ணுகிறதுக்கும் அதிகமாக ஆண்டவர் கிரியை செய்யணும், அதுக்கேற்ற கிரியை நமக்குள்ள வேணும். நம்முடைய விசுவாசத்தின் அளவு குறைவாக இருந்தால் ஆண்டவர் நினைச்சாலும் செய்ய முடியாது. உதாரணமாக ஆண்டவர் எனக்கு 2 கோடி ரூபாய் தர விரும்புகிறாரு. ஆனால் என்னுடைய விசுவாசம் 5 ரூபாய் தருவா என்ற விசுவாச அளவில் இருந்தால், அவருடைய விருப்பம் 2 கோடி, என்னுடைய விசுவாசம் 5 ரூபா. அப்போ அவர் 2 கோடி தர விரும்பினாலும் எனக்கு அவர் தர முடியாது. ஏன்னா என்னுடைய விசுவாசம் அதை தடை செய்கிறது. அப்போ என்னுடைய விசுவாசத்தினுடைய அளவுகளை தாண்டி ஆண்டவர் கிரியை செய்ய முடியாதுங்கிற சித்திரத்துக்கு கொண்டு போகிறார். நம்முடைய விசுவாசம் வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறத முக்கியப்படுத்த செல்லுகிற பொழுது தேவனுடைய விருப்பம் என்பதனை நாம் மட்டுப்படுத்தி விடக்கூடாது. ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு மதிய வேளையில் நல்ல சுவை மிகுந்த ஒரு பிரியாணியை கொடுக்கறதுக்கு விரும்பி அதை அவனுக்கு கொடுக்க வருகிற பொழுது உனக்கு என்ன வேண்டும்னு கேட்குறார். அவன் அந்த சூழலுடைய அடிப்படையில் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு தக்காளி சாதம் கிடைச்சா போதும், ஒரு மோர் சாதம் கிடைச்சா போதும் சொல்கிறான்.
சொல்லிட்டதுக்காக, அட பாவி, உனக்காக நான் பிரியாணியை கொடுக்கணும் விரும்பினேன், ஆனால் உனக்கு என் மேலே விசுவாசம் இல்லை, நீ சாதாரணமாக தக்காளி சாதத்தை கேட்குற, அதனால் உன்னுடைய விசுவாசத்தினுடைய அளவை தாண்டி என்னால் செயல்பட முடியாது, இந்தா உனக்கு தக்காளி சாதம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகப்பன் செய்வாரா? அவிசுவாசம் என்பது வேற, விசுவாச குறைவு என்பது வேற. அவிசுவாசம் என்பது தேவனை நம்புவதற்கு நமக்கு விருப்பமே கிடையாது. தேவன் நம்ப சொன்னதை நம்புறதுக்கு நமக்கு விருப்பமே கிடையாது. விசுவாச குறைவு என்பதுக்கு நம்ப விரும்புகிறேன், நம்புவதற்கு என்னால் முடியலை. தேவன் இதை செய்ய வேண்டும், செய்வான்னு நம்ப விரும்புகிறேன், ஆனால் எனக்கு சில பலவீனம் இருக்கு, முடியலை. இப்போது என்னுடைய நம்ப முடியாமல் போன பலவீனத்துக்காக ஆண்டவர் எனக்கு நன்மையை தராமல் போயிடுவாரா, இல்லை நம்ப விரும்புகிற பாருங்க அந்த எண்ணத்தை சார்ந்து நன்மை செய்வாரா? இப்போ இந்த போதர் என்ன சொல்கிறாருன்னா, தேவன் 2 கோடி ரூபாய் தர விரும்பினாலும் உன் விசுவாசம் 5 ரூபான்னு சொன்னால் உன்னுடைய அளவுகளை தாண்டி கருத்தை கிரியை செய்ய முடியாதுன்னு சொல்லி இவருடைய விசுவாசத்தினுடைய வலிமையை தேவனுடைய சித்தத்தின் வலிமையை விட அதிகமாக்குறார். இது எவ்வளோ பெரிய தவறு என்று பாருங்கள். இப்போ அந்த கணக்குப்படியை பார்த்து ஆதியாகமம் 17ஆம் அத்தியாயத்தினுடைய 17ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் வயதான காலத்தில் ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு தீர்மானம் பண்ணி அதுக்குரிய விதமாக வர்றார். ஆனால் ஆபிரகாம் என்ன சொல்கிறான்னா, இந்த வயசான காலத்தில் எனக்கு குழந்தை பிறக்குமா, இது என்ன விந்தையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிச்சிடுறார். மோங்குப்புற பொழுது சிரிக்கிறார். இப்போது விசுவாசம் சம்பந்தமான முக்கிய செய்திகளெல்லாம் நம்ம ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தான் பார்க்குறோம். இப்போ ஆபிரகாம் என்ன சொல்கிறாரு, வயசானவனு குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். இப்போ அதனால் ஆண்டவர் வந்து, அட பாவி, உன் வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்யணும் நான் முடிவு பண்ணியிருந்தேன், ஆனால் உனக்கு அந்த விசுவாசம் இல்லை, அதனால் I am sorry, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரா? அப்போ அவனுடைய விசுவாசத்தின் வலிமையை விட தேவனுடைய சித்தத்தின் வலிமை அதிகம். அவனுடைய வாழ்க்கையில தேவன் அதை செய்ய விரும்பினார், அதை அவர் செய்து முடிக்க விரும்புகிறார். ஆபிரகாம் தேவனை நம்பாதவன் அல்ல, நம்புவதில் பலவீனமானவன். இப்போ மோசே ஒரு காலத்தில் வந்து ஜனங்கள் வழி நடத்துகிற பொழுது ஜனங்களெல்லாம் கறி சோறு சாப்பிட கேட்பாங்க. இப்போ ஆண்டவர் சொல்ற எல்லாரும் கறி கொடுக்கலாமே அப்படின்னு. அப்போ மோசே என்ன சொல்ற, இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு எங்கிருந்து ஆடு மாடெல்லாம் கொண்டு வர்றது அப்படின்னு கேள்வி கேட்பார். ஐயோ, அழகான ஒரு சாப்பாடு கொடுக்குற நான் விருப்பமாக இருந்தேன், உன்னுடைய அவிசுவாசத்தை நிமித்தம் அவர்களுக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லி போயிட்டாரா? இல்லை, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோடு சொல்லிட்டு மாம்சமான அவருக்கு தேவனாய் கர்த்தர் என்னால் செய்ய முடியாத அதிசயம் உண்டோன்னு சொல்லி கூட என்ன பண்ணுறாரு, அற்புதம் செய்கிறார். விசுவாசத்தை குறித்து நம்ம பேசும் பொழுது நம்முடைய விசுவாசம் தான் எல்லாம் தீர்மானிக்கிற லெவலுக்கு போயிடக்கூடாது. நாம் விசுவாசத்துக்கு ஆசைப்படுறோம், ஆனால் நம்ம விசுவாசிக்க ஆசைப்பட்டாலும் விசுவாசிக்க முடியலை. It's a human weakness. அதே நேரத்தில் தேவன் என்னுடைய வாழ்வில் சித்தமாக இருக்கிறார், விருப்பமாக இருக்கிறாருன்னா அவர் தம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற வல்லவர். எனவே இன்றைய விசுவாச போதனையாளர்கள் நம்முடைய விசுவாசத்தை தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற சக்தியாக காண்பிக்கிறாள். எனக்கு பெருசாக விசுவாசம் இருந்தால் பெருசாக சாதிச்சிருவேன், சின்னதாக விசுவாசம் இருந்தால் சின்னதாக சாதிப்பேன். இல்லை, நம்முடைய நம்புகிற திறமையின் அடிப்படையில் இல்லை, தேவனுக்கு முன்பாக நம்முடைய தொடர்பு என்ன. ஆபிரகாமுடைய நம்புகிற திறமை பார்த்தா மோங்குப்புறம் வந்து சிரிக்கிறான், தேவன் சொன்னபடி நடக்காதுங்கிறது மாதிரி.
ஆனால் தேவனுடைய பார்வையில் அவன் உண்மையானவன், தேவனோடு வாழ்ந்தவன், தேவன் சொன்னபடியெல்லாம் செய்தவன், தேவனுடைய வார்த்தை விசுவாசிக்க விருப்பம் கொண்டவன். அதனால் தேவன் அதைத்தான் விசுவாசம் என்று பார்த்தார். எனவே விசுவாசத்தை வளர்த்து கொள்ள வேண்டிய அவசியம். ஆனால் மனுஷிகமான முறையில் அல்ல. எனக்கு நம்புகிற திறமை அதிகமாச்சு சொன்னால் கடவுள் உடனே செய்திருவார், அப்படி ஒரு விதி இருக்கு என்று இந்த விசுவாச போதனை சொல்லுகிறதால உண்மை கிடையாது. தேவனுடைய சித்தமா என்னுடைய விசுவாசமா என்று வருகிற பொழுது தேவனுடைய சித்தம் தான் சுப்ரீம். எனக்கு அந்த அளவுக்கு விசுவாசிக்க முடியாமல் இருந்தாலும் என் வாழ்வில் தேவன் ஒன்றை செய்ய விரும்பா செய்வார். மோசேயை வந்து எகிப்துக்கு அனுப்புகிற வேளை அவனுக்கு எங்கெங்கே விசுவாசம் இருந்து எத்தனையோ விதத்தில் ஆண்டவர் சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ண விரும்புகிறார். அவன் முடியாது முடியாது, என்னால் முடியாது, நான் ஏமாத்திரம் அது மாத்திரம் அப்படின்றான். இதெல்லாம் பண்ணால் கூட அந்த மோசேயை அனுப்பித்தான் எகிப்தில் ஒரு பெரிய விடுதலை செய்தார். எனவே விசுவாசத்தை குறித்த அந்த தவறான போதனையில் விலகியிருங்கள். வேத வார்த்தைகளை புரட்டி எப்படியாவது நம்முடைய விசுவாசம் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறேன்னு சொல்லி நம்பிக்கையை பெருக வைத்து விட்டால் எல்லாம் சாதித்து விடலாம் என்று போதிக்கிற இந்த கள்ள போதனைகளை அடையாளம் கண்டு கொண்டு தேவனுக்கு முன்பாக நம்ம பிள்ளைகள்ங்கிற உறவோடு இருப்போம். உறவு தான் விசுவாசம். தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறோம், அதுதான் விசுவாசம். தேவனுடைய வார்த்தையை நம்புகிறோம், அதுதான் விசுவாசம். அப்படிப்பட்ட நிலைமையில என்னுடைய கற்பனைக்கு அப்பால, என்னுடைய விருப்பத்துக்கு அப்பால, என்னுடைய எதிர்பார்ப்புக்கு அப்பால ஆண்டவர் செய்ய நினைத்தால் அதை ஒருவரும் தடுக்க முடியாது. என்னுடைய விசுவாசத்தை விட தேவனுடைய சித்தம் தான் பெருசு.